இந்த போட்டியை காண மண்மலை கிராமத்திலிருந்து வருகை புரிந்துள்ள ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரியும் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
வா இங்கே நில்லு.
விசஸ் நெடுமானூர் தங்களை தயார்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த போட்டியாக தடாவூர் விசஸ் மட்டையை குறிச்சி என்ஆர்சி அறிவித்தவர்கள் தயவுசெய்து தெளிவாக.
தமிழ தமிழ அணியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நான் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் மட்டும் பண்ணாதீங்கண்ணா. ரெஃபரி கொடுக்குறத கொஞ்சம் கேட்டு வாங்கி விளையாடுங்கண்ணா. ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஃபிஷியோ உள்ள போங்க, ஃபிஷியோ உள்ள போங்க. தம்பி ஆர்கியூமெண்ட் பண்ணாதப்பா, கொடுத்ததுக்கு அப்புறம் கேட்டு வாங்கி விளையாட. எதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ற?
எடுத்துதான் இருக்கா? இல்லை இல்லை.
நீ சண்டைக்கு போகிற.
அண்ணா அண்ணா அவர் பார்த்துட்டு தானே கொடுக்குறாரு.
ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணா. செல்லம்பட்டு பன்னெண்டு, ராயபுரம் மூன்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் பன்னெண்டுக்கு மூன்று,
பன்னிரெண்டுக்கு மூணு பா. பன்னிரெண்டுக்கு மூணு. கூப்பிட்றாரு கூப்பிட்றாரு பாருங்க. அவர் வெயிட் வெயிட்ன்றாரு, ரைடு போயிட்டே இருக்க.
ஒன்று அந்த போனஸுக்கு அந்த பக்கம் போ, இல்லை இந்த போனஸுக்கு அந்த பக்கம், இல்லை செல் ஆஃப் பண்ணு.
இந்த ஒரு வீடியோ எடுப்பார்.
பதினான்குக்கு நான்கு, பதினான்கு பதினைந்துக்கு நான்கு, பதினைந்து செல்லம்பட்டு, நான்கு ராயபுரம். முன்னிலையில் செல்லம்பட்டு.
சதீஷ் சார் கொஞ்சம் அடுத்த ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க சார். சதீஷ் சார்.
First half first time out Royapuram.
ஏய் நீதி, அந்த ரெண்டு சேர் எடுத்துருவா. இறங்குடா தம், உன்னை தானே சொல்கிறேன். ஏய் எந்திரா சூர்யா, ரெண்டு சேர் எடுத்துட்டு போ, சார்ட்டு கொடு. அம்பேர் சார்ட்டு கொடுறா போடா. ஜோ எடுத்துட்டு போ. ஏய் அவனால போக முடியாது, நீ போ. அங்கே போய் கொடு. சூர்யா எடுத்துட்டு போ. சூர்யா அங்கே. ஜோ அங்கே சேர் கொடு, சேர் கொடு. Joe
Sellampattu two time out over, no more time out.
ஜோவா ஏய் அங்கே போய் நின்று தண்ணி கொடு அந்த டீமுக்கு போ.
இந்த ஒரு அங்க இருங்க.
ஏன் மேலே ஏய் போடா. Satish sir, official Satish sir எங்கே இருந்தாலும் உடனடியாக வரவும். அஃபீஷியல் சதீஷ் சார் கொஞ்சம் எங்கே இருந்தாலும் உடனடியாக வரவும். அடுத்து இறங்க வேண்டிய அணிகள் சொல்லுங்கள் சார். சதீஷ் சார் எங்கே இருந்தாலும் உடனடியாக. அஃபீஷியல் சதீஷ் சார் கொஞ்சம் வாங்க.
இருபதுக்கு ஏழு. இருபது செல்லம்பட்டு, ஏழு ராயபுரம்.
மண்மலை நெடுமானூர். இதற்கு அடுத்தபடியாக ஆட்டம் மண்மலை நெடுமானூர். மண்மலை பல்லவன் ஏ அணியினரும் நெடுமானூர் அணியினரும். இரு அணிகளும் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மண்மலை பல்லவன் ஏ அணியினர். அஃபீஷியல் சதீஷ் சார் எங்கே இருந்தாலும் உடனடியாக வரவும். Time court change. Manmalai Pallavan
Sellampattu இருபத்தஞ்சி, ராயபுரம் ஏழு.
Nedumanur Pallavan A இரு அணிகளும் தங்களை தயார்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏன் ரைடு
Satish sir official
ம் உனக்குண்ணா உனக்கு
sir Manmalai Pallavan Nedumanur sir.
Manmalai Pallavan Eruthavainatham Nedumanur.
ஏ நெடுமானூரா?
Manmalai Pallavan Nedumanur.
அதற்கும் அடுத்தபடியாக தடாவூர் என்ஆர்சி பல்லவன் மண்மலை ஏ அணியினர். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி நெடுமானூர். இதற்கும் அடுத்தபடியாக தடாவூர் என்ஆர்சி தடாவூர் என்ஆர்சி தயவுசெய்து
செல்லம்பட்டு இருபத்தெட்டு, ராயபுரம் பத்து. செல்லம்பட்டு இருபத்தெட்டு, ராயபுரம் பத்து.
Last five minutes. நான் பல்லவன் மண்மலை நெடுமானூர் உள்ள வாங்க. பல்லவன் மண்மலை நெடுமானூர் இரு அணிகளும் தங்களை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பல்லவன் மண்மலை நெடுமானூர். பல்லவனூர் பா, ரெண்டு அணிகளும் தயாராக வாங்கப்பா. பல்லவன் மண்மலை.
இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஒன்பது இருபத்தி செல்லம்பட்டு இருபத்தி ஒன்பது, ராயபுரம் பதிமூணு.
அண்ணா என்னையா பார்க்க என்னண்ணா நீ? ஐந்து புள்ளிகள் பா, ஐந்து புள்ளிகள். சிறப்பானது ஒரு ஐந்து புள்ளிகள். ஸ்கோர் சொல்கிறேன்.
பதினெட்டுக்கு முப்பது.
என்ஆர்சி மட்டிகை குறிச்சி அறிவித்த நிலைமை தயவு செய்து ரெடியா இருங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக சின்ன சின்ன
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
Chinna Salem versus New Boys C. அதற்கு அடுத்த போட்டியாக Manmalai M K P versus New Boys A. இந்த அறிவித்த நிலைமை ரெடியா இருங்கப்பா.
இரண்டு புள்ளிகள் பா. இல்லை இல்லை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. No argument. முப்பதுக்கு இருபது. செல்லம்பட்டு முப்பது, ராயபுரம் இருபது. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
நான் வாங்கண்ணா. மண்மலை நெடுமானூர் உள்ள வாங்க. மண்மலை பல்லவன் ஏ நெடுமானூர்.
டிராவிட், கங்குலி, சங்கிலி எல்லாம் பொறுக்க. ஆ கொஞ்சம் வெளியே இருக்கிறவங்க பேசாதீங்கண்ணா. இருபத்தி ரெண்டு முப்பது.
Last three minutes. பா நெடுமானூர் மண்மலை உள்ள வாங்க. நான் ரெடியாக இருக்கேண்ணா. தயவுசெய்து டிலே பண்ணாதீங்க. டிலே பண்ண பண்ணால் உங்களுக்கு தான் ஈவினிங் லேட் ஆகிட்டே இருக்கும், டைமும் கம்மியாகும்.
இருபத்தி ரெண்டு முப்பது.
ஸ்கோர் சொல்றா.
இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்னு.
பாயிண்ட் ஆடு தான்டா ஆடுறாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இவங்க தான்டா ஜெயிச்சாங்க.